ஏறு நிகர் இளைஞர்களின் ஏற்றமிகு தளபதியே, மக்கள் இதய நிதியே.
நான் அண்ணனிடம் இந்த மேடையிலேயே சில கோரிக்கைகள் வைக்க கடமைப்பட்டுள்ளேன். இது திருச்செங்கோடு ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமிக்கு எதுவெல்லாம் இதுவரை நடக்காத ஒன்றோ அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதியோடு மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலா திருக்கோயிலான அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலின் தேர் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அதுவும் அண்ணனிடம் இந்த நேரத்தில் அண்ணன் அவர்கள் கேட்டு இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் எனக்கு செய்து தர வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கழக செயலாளர் பல்வேறு கோரிக்கைகளை என்னிடத்தில் அளித்திருக்கிறார். இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகள். திரு Madura Senthil அவர்கள் நினைவு பரிசாக திருச்செங்கோடு தேர் அதோடைய மாதிரியை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஓடாத திருவாரூர் தேரையை ஓட வைத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த கோரிக்கைகள் அத்தனையும் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அந்தந்த துறை அமைச்சருடன் எடுத்து பேசி அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்ற என்னுடைய முதல் பணியாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏறு நிகர் இளைஞர்களின் ஏற்றமிகு தளபதியே, மக்கள் இதய நிதியே.